ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் எக் கறி ரெசிபி தான் பார்க்க போறேங்க. ரொம்பவே டேஸ்டா இருக்குங்க. இட்லி தோசையோட, சப்பாத்தி பூரியோட, நான் பரோட்டாவோடலாம் வச்சு சாப்பிட அல்டிமேட்டா இருக்கும். புலா வெரைட்டிஸோட கூட வச்சு சாப்பிடலாம், சூப்பரா இருக்குங்க. ரொம்பவே டேஸ்டியான இந்த ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் எக் கறியை இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் மிக்சி ஜார்ல 10-12 பூண்டு, 1 இன்ச் இஞ்சி சேர்த்துக்கலாங்க. 1/4 கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக நீங்க ஒரு பெரிய வெங்காயம் கூட ஆட் பண்ணிக்கலாம். 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு கை அளவு மல்லித்தழை ஆட் பண்ணிக்கலாம். அரை கை அளவு புதினா சேர்த்துக்கலாங்க. நல்ல பிளேவர்ஃபுல்லா இருக்கும். இதோடவே 5-6 முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமா தண்ணி சேர்த்து நல்லா நைஸா அரைச்சுக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி நல்லா நைஸா அரைச்சிட்டேன். இப்ப நம்மளோட கிரீன் பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. நம்மளோட கிரேவிக்கு ஒரு நல்ல திக்னஸும் நல்ல ஒரு டேஸ்டும் கொடுக்குங்க. நான் இன்னைக்கு எக் கிரேவிக்கு ஒரு 6 முட்டையை வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். அதை இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி வச்சிருக்கேன். நீங்க வேணும்னா முழு முட்டையில கீரல் போட்டு கூட சேர்த்துக்கலாம். இதே டைமிங்ல 2 மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை நல்லா நைஸா அரைச்சு எடுத்து வச்சுக்கிட்டேங்க. தக்காளியை நீங்க கட் பண்ணி பொடியா கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம் கிரேவிக்கு. இப்ப கிரேவி செய்யறதுக்காக கடாயில 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா சேர்த்துக்கோங்க, அப்பதான் நல்லா இருக்கும். ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியா நறுக்கி சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கலாம். பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதோடவே அரைச்சு வச்சிருக்கிற தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் மிளகாய் பொடி, 2 டீஸ்பூன் கொத்தமல்லி பொடி, அரை டீஸ்பூன் ஜீரக பொடி, அரை டீஸ்பூன் கரம் மசால் பொடி சேர்த்துக்கலாம். பொடியெல்லாம் சேர்த்து ஸ்லோ ஃப்ளேம்ல வச்சு ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விடுங்க. பாருங்க, இந்த மாதிரி நல்லா கலந்துட்டேன். இந்த அளவுக்கு நல்லா சுருள கலந்ததுக்கு அப்புறம் இதோடவே நம்ம அரைச்சு வச்சிருக்கிற பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லயே நல்லா கலந்து விடுங்க. இப்ப நல்லா கலந்துட்டேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் சைடெல்லாம் அப்படியே ஆயில் வந்து செப்பரேட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி நல்லா கலந்துட்டு மீடியம் ஃப்ளேம்லயே ஒரு நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். ஓபன் பண்ணி நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுட்டு இதோடவே மிக்சி ஜார் அலசி 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஹை ஃப்ளேம்ல ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். நல்லா கிரேவி கொதிக்க ஆரம்பிக்கட்டும். இப்ப பாருங்க, கிரேவி கொதிக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல 1 டேபிள் ஸ்பூன் கடலை மாவுல கொஞ்சமா தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்து வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது நம்ம கிரேவிக்கு ஒரு நல்ல திக்னஸ் கொடுக்குங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு கடலை மாவு சேர்க்க வேண்டாம்னா நீங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்ப நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டு மீடியம் ஃப்ளேம்ல ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சிடலாம். பாருங்க, நல்லா நம்ம கிரேவி கொதிச்சு ஆயில் எல்லாம் சைட்ல செப்பரேட் ஆகி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம வேக வச்சு கட் பண்ணி வச்சிருக்கிற முட்டையை சேர்த்துக்கலாங்க. முட்டையை சேர்த்துட்டு மெதுவா அப்படியே கலந்து விட்டுக்கலாம். முட்டை உடையாம மெதுவா மிக்ஸ் பண்ணிட்டு மறுபடியும் மூடி ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுருவோம். இப்போ மீடியம் ஃப்ளேம்லயே ஒரு 2 நிமிஷம் விட்டுருந்தேன். பாருங்க, நம்மளோட சூப்பரான ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் எக் கிரேவி சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. நல்ல ஆயில் எல்லாம் செப்பரேட் ஆகி பார்க்கவே எம்மியா இருக்கு. இப்போ ஸ்டவ் அணைச்சிட்டு நறுக்கின மல்லித்தலை சேர்த்துக்கலாம். அவ்வளவுதான், ரொம்பவே டேஸ்டியான ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் எக் கறி. பாருங்க, எக் ஒண்ணுமே உடையல, கரெக்டா நம்மளுக்கு இருக்கு. சூப்பரா கிரேவியும் திக்காய் வந்திருக்கு. இந்த மாதிரி செஞ்சோம்னா நமக்கு சப்பாத்தி பூரியோடவும் நான் பரோட்டாவோட வச்சு சாப்பிட, தோசையோட எல்லாம் வச்சு சாப்பிட சூப்பரா இருக்குங்க. நான் இன்னைக்கு தோசையோட சர்வ் பண்ணியிருந்தேன். ரொம்பவே டேஸ்டியா இருந்ததுங்க. புலா வெரைட்டிஸுக்குமே பெஸ்டா இருக்கும். கண்டிப்பா இதே போல இந்த டேஸ்டியான ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் எக் கறியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.